அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. அன்பர்களே, நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்திலிருந்து உபாசனை பெற்று உபாசனை சித்தி அடைந்த நிறைய சகோதர சகோதரர்களுடைய பதிவுகளை நம்ம பார்த்துருக்கோம். அந்த வகையில இன்றைக்கு கருப்பசாமியுடைய உபாசனை எடுத்து சித்தி பெற்ற ஒரு சகோதரருடைய அனுபவ பதிவு தான் இது. இந்த மாதிரி அனுபவமாக சகோதர சகோதரிகள் நம்மிடம் பகிர்ந்து கொள்ளும் போது நிச்சயமாக இது என் குருவருளும் என் திருவருளும் என் தெய்வத்துடைய அருளும் கொடுத்த ஒரு மிகப்பெரிய பரிசாகவே நான் இதை பார்க்கிறேன். நம்ம வழிகாட்டுறோம், இதுதான் உபாசனை, இதுதான் உபாசனை முறை அப்படின்னு சொல்லி நம்ம குரு பாரம்பரியப்படி அவர்களுக்கு ஆசி கொடுத்து நம்ம தெய்வத்துடைய ஆசியும் கொடுத்து அவர்களுக்கு ஒரு வழிகாட்டுதலா நம்ம உபாசனை முறைகளை தர்றோம். அவங்க அதை கொண்டு போயிட்டு எந்த அளவுக்கு அவங்களுடைய முயற்சியும் அவங்களுடைய பயிற்சியும் அதே சமயத்துல அவரவர்கள் அவரவர்கள் தெய்வத்தின் மீது வைத்திருக்கக்கூடிய பேரன்பும் பெரும் நம்பிக்கையும் அவர்களுக்கு எந்த அளவுக்கு நன்மைகளை தேடி தருது அப்படிங்கிறது நம்ம இந்த மாதிரி அனுபவங்கள்ல நிறைய சகோதர சகோதரிகள் நம்மிடம் பகிர்ந்து கொள்ளும் போது, உபாசனையில சித்தி அடைந்து வெற்றி அடையும் போது, அதே சமயத்துல அந்த உபாசனை தெய்வங்களால அவர்களுக்கு வாழ்க்கையில நன்மைகள் அடையும் போது நம்ம கண்கூட அதை பார்க்கிறோம். அதை பார்க்கும்போது உண்மையாகவே இவ்வளவு பெரிய பாக்கியம், இவ்வளவு பேருக்கு நம்ம வழிகாட்டுதலா இருந்து தெய்வங்களை அவரவர் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கக்கூடிய தெய்வங்களை அவரவருக்கு எடுத்து கொடுத்து அதனால் அவர்களுக்கு வாழ்க்கை நல்முறையில் அமையுது அப்படிங்கிறதே எனக்கு ஒரு பெரும் பேராவே நான் இதை பார்க்கிறேன். இது என்னுடைய குருமார்களுடைய ஆசியாகவும் அவரவர்களுடைய தெய்வங்களுடைய ஆசியாகவுமே நான் பார்க்கிறேன். அந்த வகையில இன்னைக்கு கருப்பசாமி உபாசனை எடுத்து சித்தி அடைந்த ஒரு சகோதரருடைய அனுபவ பதிவை நீங்க கேட்க போறீங்க. இந்த மாதிரியான பதிவுகளை நம்ம இடுறதுக்கான காரணம், மேலும் மேலும் நிறைய நபர்கள் இந்த தெய்வத்தின்பால் அன்பு கொண்டு, தெய்வ தேவதைகளின்பால் அன்பு கொண்டு நிச்சயமாக அவரவர்களுக்கு தேவையான தெய்வங்களை எடுத்து சித்தி செய்து வெற்றியடைந்து வாழ்வில் அத்தனை விதமான வளங்களையும் நன்மைகளையும் பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான். ஏன்னா இன்னைக்கு ஆன்மீகம் மாந்திரீகம் அப்படிங்கிறது சொல்லெண்ண முடியாத ஒரு வழியில பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனா அதை தாண்டி அவரவர்களுக்கு உண்டான தெய்வ தேவதைகளை எடுத்து நல்ல முறையில் சித்தி செய்து வாழ்க்கையில் நன்மை பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த மாதிரி அனுபவ பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து அனுபவ பதிவை கேளுங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பெரும் நன்றிகள். வணக்கம்.
குரு வணக்கம், குருவே சரணம் அம்மா. நான் உங்களிடம் வந்து 18ஆம் படி கருப்பணசாமியோட உபாசனை எடுத்தேம்மா. இவர் வந்து என்னுடைய குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வமும் கூட. அதனால் இவரை வந்து என்னுடைய உபாசனை தெய்வமாக எடுத்துக்கிட்டேன். இதற்கான பூஜை முறை மற்றும் மந்திரம் எல்லாமே வந்து உங்களிடம் பெற்று என்னுடைய உபாசனையை ஆரம்பித்தேன். பௌர்ணமி அன்னைக்கு ஆரம்பித்தேன். பூஜை முறைகளை வந்து நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாமே பண்ண ஆரம்பித்தேன். பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு 3-4 நாளுக்கு மேலே பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போ எந்த ஒரு அறிகுறியுமே தெரியலை. ஒரு 6 நாள் 7 நாள் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு 7வது நாள் அப்போ ஒரு நல்ல காற்று பயங்கரமான சத்தத்தோட ஒரு வண்டு ஒன்று பயங்கரமான சத்தத்தோடு வந்துச்சு. நான் பூஜை பண்ணிக்கிட்டே உட்காந்துருந்தேன். அப்போ விளக்குக்கு முன்னாடி வந்து என் முன்னாடி வந்து அமர்ந்துச்சு. அமர்ந்து பூஜை முறை நான் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இது திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே மந்திரங்களை வந்து நீங்கள் சொன்ன மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே அங்கேயே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் கண்ணை மூடி எப்பயும் போல் திருப்பி மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த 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 வண்டு திருப்பி எந்த சத்தமும் இல்லாமல் அங்கேருந்து மறைஞ்சிருச்சு. அது எனக்கு ஒரு நல்ல ஒரு நம்ம பண்ணுற ஒரு உபாசனையில் ஒரு இது ஒரு நல்ல முயற்சி, நல்ல ஒரு உத்வேகத்தை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்து 2-3 நாள் அடுத்து அப்படியே எப்பயும் போல் மந்திரங்களை சொல்லி சொல்லி பண்ணிக்கிட்டே இருந்தேன். அடுத்த தொடர்ச்சியாக ஒரு வாரம் மேலே ஆகிடுச்சு. அப்போயுமே இது அதுக்கப்புறம் எந்த ஒரு சிம்டம்ஸுமே இல்லை. ஆனால் என்னோடய தொழில் இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வேலைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் தெரிய ஆரம்பிச்சிச்சு. இருந்தாலும் வந்து கருப்பண்ணசாமி நம்ம கரெக்டாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோமா அப்படின்ற எனக்கு ஒரு சந்தேகமும் எழுத ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எதுவும் தப்பு பண்ணிகிட்டு இருக்கோமா அப்படின்னு. அதனால் நான் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போது எங்கள் கருப்பண்ணசாமிகிட்ட நான் வேண்டி, நீ இங்கே தான் இருக்கீங்களா, இங்கே தான் இருக்கீங்களாப்பா, எனக்கு ஏதாவது ஒரு அறிகுறியை காமிங்க அப்படின்னு சொன்ன உடனே பள்ளியில் வந்து சத்தம் விட்டுச்சு. நான் அதோடு நிறுத்தாமல் அப்போ நீங்கள் இருக்கீங்கன்றது நான் புரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் வந்து இது எதிர்ச்சியாக நடந்திருக்கக்கூடாது, அதனால் நீங்கள் வந்து எனக்கு 4 மூலையிலையும் பள்ளி சத்தத்தை எனக்கு கெவிலி சத்தத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அடுத்து நான் ஒவ்வொரு டைமும் மந்திரம் சொல்ல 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 ஒவ்வொரு முறையாக சொன்னேன். ஒவ்வொரு முறையாக கெவிலி சத்தம் கேட்டுச்சு. அக்னி மூலை, சனி மூலை, கன்னி மூலை, வாயு மூலை, 4 மூலையிலையுமே தொடர்ச்சியாக ஒரு 10 மந்திரம் சொல்கிறதுக்கு முன்னாடி அப்போ கேட்டோன்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ தன்னை அறியாமல் கண்ணீர் எல்லாமே வந்து அப்படியே எனக்கு ரொம்ப ஒரு பயங்கரமான சந்தோஷம் வந்துடுச்சு. உடனே அதுக்கடுத்து திருப்பியும் வந்து இதெல்லாம் உங்கள்கிட்ட வந்து அன்றைக்கி எப்பயும் அடுத்த நாளே சொன்னேன். திருப்பி பூஜையை திருப்பி பண்ணுங்கன்னு சொன்னீங்க. அதே மாதிரி திருப்பி பண்ணிகிட்டே இருந்தேன். அடுத்த ஒரு 2 நாளில் திருப்பி அவரே வந்து என் மேலே இறங்கி நான் இருக்கேன்ப்பா, வந்துட்டேன்ப்பான்னு சொல்லி சொன்னார். ஆக்ரோஷமாக சொன்னார். அது நல்லா, அது ஒரு ஒரு பயங்கரமான அனுபவமாகவும் இருந்துச்சு அது. அடுத்து திருப்பி அடுத்த நாள் வந்து உங்கள்கிட்ட சொல்லும்போது நீங்கள் அடுத்து அமாவாசை அப்போ நீங்கள் அவரை அழைச்சி கேட்டு சத்தியம் வாங்கிருங்க, என்னன்னு அவர் வருவார் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா அப்பா எல்லாத்தையும் அழைச்சி திருப்பி அந்த பூஜை முறைகளை திருப்பி எப்பயும் பண்ணி அந்த மாதிரி மந்திரங்களை சொல்ல ஆரம்பிச்சிருக்கும் போது அப்புறம் அப்பா வந்து கேட்கும்போது ரொம்ப ஆக்ரோஷமாக இறங்கி அவர் கேட்குற கேள்விகளுக்கு எல்லாம் பதில் சொல்லி உங்களோட அதில் எனக்கு வந்து குலதெய்வம் என்ன எந்த சாமியும் தெரியாது, அதையுமே உங்களிடம் வந்தாமல் கண்டுபிடிச்சேன். அதனால் அதுக்கப்புறம் அப்பா கேட்குற கேள்விகளுக்கு அத்தனைக்கும் பதில் சொல்லி உங்கள் பூர்வீகம் எங்கே என்ன ஏது எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சார். உனக்கு என்ன நடந்துச்சு எது நடந்துச்சு எல்லாத்தையுமே பயங்கரமாக சொன்னார். அப்பாவுமே பயங்கரமான திருப்தி. அதுக்கப்புறம் வந்து இனிமேல் நீங்கள் வந்து வருவேன் கூப்பிட்ட குரலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அவர் 21 நாள் நீங்கள் பூஜையை வச்சா போதும், அடுத்த செவ்வாய் வெள்ளி பௌர்ணமி அப்போ எப்பயும் போல் எனக்கு கொடுக்க வேண்டிய பூஜைகளை கொடுத்து தொடர்ச்சியாக நீங்கள் நம்ம எனக்கு பண்ணுற பூஜைகளை பண்ணிக்கிட்டே இருங்கன்னு சொல்லி சத்தியம் பண்ணிவிட்டு கூப்பிடும்போது வருவேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்கம்மா. ரொம்ப ஃபேமிலி எல்லோரும் சந்தோஷமாக இருந்தாங்க. அப்பாவுமே ஒரு 5-6 தலைமுறையாக சாமியை கும்பிடாமல் அவர் அந்த நேரம் அந்த ஒரு ஆக்ரோஷமான அந்த சாமியோட ஆட்டத்தை பார்த்துட்டு அவர் ரொம்ப கண்கலங்கி ரொம்ப ஒரு 10 நிமிஷமாக உட்காந்து அழுதுட்டார். அந்த அளவுக்கு ரொம்ப உருக்கமாகவும் இருந்துச்சு. இதுக்கெல்லாம் குரு உங்களுக்காக எனக்கு பெரிய பெரிய ஒரு சந்தோஷம். ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா. இது அடுத்து இது எப்படி இந்த கைமாறு நான் உங்களுக்கு என்ன செய்வேன்னு தெரியலை. ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப சந்தோஷம்.